நடிக்கத் தெரியாதவர்களிடம் உறவுகள் நிலைப்பதில்லை. பழி சொல்லத் தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்லப் போவதில்லை. உன் வாழ்க்கை உன் கையில். தன்னைத்தானே சரி செய்து கொள்ள முயலுங்கள். அதைவிட சிறந்த மாற்றம் வேறொன்றும் இல்லை. எதையாவது கற்றுக்கொள்வதாக முடிவெடுத்தால் முதலில் கவலைகளை மறக்க கற்றுக்கொள்ளுங்கள். நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், மற்றவரிடம் இரக்கம் காட்டலாம், தவறில்லை. ஆனால் ஏமாளியாக மட்டும் இருந்துவிடக்கூடாது. விவாதம் செய்வதை விட விலகி செல்வதே மேல், புரியாத உறவுகளுக்கு மத்தியில். பிறரை வேதனைப்படுத்தி காணும் இன்பம் பிணத்தை பார்த்து சிரிப்பதற்கு சமம். விழாமல் எழ முடியாது. பறவை கூட்டிலிருந்து கீழே விழும்பொழுதுதான் பறக்க கற்றுக்கொள்கிறது. நம்முடனே இருந்து குழிப்பறிப்பது அந்த காலம். குழிப்பறித்த பின்னும் ஒன்றுமே தெரியாதது போல் நம்முடன் இருப்பது இந்த காலம். மகிழ்ச்சி என்பது வாழ்க்கையில் உடன் பயணிப்பவர்களை பொறுத்தே அமைகிறது. அத்தனை வேலைகளையும் செய்து அழுக்கு உடையில் அலைந்து தன்னை கவனிக்க நேரமின்றி குட்டி தூக்கத்திற்கு ஏங்கி வெளி உலகம் காண ஆசைப்பட்டு நாட்களை நகர்த்தும் பெண்கள் அடிக்கடி கேட்கும் கெட்ட வார்த்தை, உனக்கென்ன நீ வீட்ல சும்மாதானே இருக்க. சேமிப்பை அலட்சியப்படுத்துகிறவன் நம் வாழ்நாளில் ஒரு நாளும் வளமையை கொண்டு வர முடியாது. உன் வாழ்க்கையில் உன் வளர்ச்சியைக் கண்டு உலகில் சந்தோஷப்படும் மூன்று ஜீவன்கள்: ஒன்று, கருவில் சுமந்த அம்மா, தோளில் சுமந்த அப்பா, அறிவில் சுமந்த ஆசிரியர். எதிர்காலத்திற்கு பயப்படாதீர்கள், கடந்த காலத்திற்கு அழாதீர்கள், நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். உறவுகள் காயப்படுத்தும் போது கூட வலிக்கவில்லை, காயப்படுத்திவிட்டு அதனை நியாயப்படுத்தும் போதுதான் வலிக்கிறது. அடுத்தது என்ன பண்ணலாம் என்று யோசித்தால் வெற்றிதான், அடுத்தவனை என்ன பண்ணலாம் என்று யோசித்தால் தோல்விதான். எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடராதே, உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. எதனுள்ளும் சிறைப்பட்டு விடாதீர்கள், விடுதலை பெறுவது அத்தனை எளிதல்ல. இழந்ததை விடுங்கள், மிச்சம் என்ன இருக்கிறது பாருங்கள், அதிலிருந்து தொடருங்கள், இன்னும் இருக்கிறது வாழ்க்கை. குடித்தால் வாகனம் ஓட்ட முடியாது என தெரிந்த அரசுக்கு அவன் குடித்தால் குடும்பம் நடத்த முடியாது என்று ஏன் தெரியவில்லை? வாழ்க்கையில் அனுபவங்கள் கற்றுத்தருவது வாழ வழியை மட்டுமல்ல, வாழ்வில் வந்து போகும் மாற்றங்களையும் மாறிச் செல்லும் மனித குணங்களையும் தான். ஆடுபவனும் அவனே, ஆட்டி வைப்பவனும் அவனே. காலம் வரும், காத்திரு, கண்ணெதிரே காண்பாய். மகிழ்ச்சி என்பது சிரித்துக் கொண்டு இருப்பதல்ல, தனிமையில் இருக்கும் போதும் எந்தவித கவலையுமின்றி இருப்பது. எல்லா உறவுகளும் கண்ணாடி போலத்தான், உடையாதவரை ஒரு முகம், உடைந்துவிட்டால் பலமுகம்.